பிஃபோர் வீடியோவில் இந்த வனவாசியில் நம்ம ஸ்கூலுக்குள்ளே போய் எல்லாம் சுற்றி பார்த்து நம்மளோட ஸ்கூல் மெமரிஸை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். இன்னொரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இப்போ ரீசெண்டாக இருக்குது. இந்த இடத்துல நான் 7-8 வருஷம் இந்த இடத்துல வந்து சுற்றி கித்தி பஸ் ஏறி நங்கோலி ரோடு, கீழ்வனவாசி ரோடு, அப்புறம் பெரியசுரக ரோடு, இந்த ஜாலடாபுரம் ரோடு சுற்றி சுற்றி ரவுண்ட் அடித்த காலம்லாம் ஒரு காலம். பெரியசுரக ரோட்லேருந்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக்கு நம்ம போயிட்டுருக்கோம். ஸ்கூலுக்கு பின்னாடி தான் வந்து நிறைய நாட்கள் அந்த காம்பவுண்ட் ஓரெலாம் இருந்தது உண்டு. இப்போ அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு காலேஜ் இருக்குங்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். 10th படித்தவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் இது. 10th முடிச்சுட்டு டேரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து அட்டம்ப்ட் எழுதுறவங்களுக்கும் இது பெஸ்ட்டான ஒரு காலேஜ். எங்கள் ஊரில் இப்படி ஒரு காலேஜ் வந்து ரொம்ப ரொம்ப பெருமையான ஒன்று. முதல்ல கைலாஸ் காலேஜ் நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். நம்மளோட ஸ்கூலும் போட்டு அதுக்கப்புறம் இந்த அரசினர் பாலிடெக்னிக் காலேஜையும் போட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஊர்லேருந்து யார் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ, பாலிடெக்னிக் காலேஜாக இருக்கட்டும், கைலாஸ் உமன்ஸ் காலேஜாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், உங்களோட நம்ம ஊரில் இருக்கிற நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பகிர்ந்துக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலேஜில் யார் யாரெல்லாம் படிக்கிறீங்க, எந்த எந்த இயர் படிச்சீங்க அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். மோர் உங்கள் ஊரோட வீடியோவும் சூன் வந்துக்கிட்டே இருக்கும். Tata, bye bye.